ஒரு சாதாரண இளைஞன் பெரிய தொழிலதிபராக மாறிய பயணம் எப்படி முடியும்? கடைசி வரை பாருங்கள். செங்குட்டுவன் என்பவர் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர். சிறிய வயதிலேயே அவருக்கு மிகுந்த கனவுகளும் உயர்ந்த எண்ணங்களும் இருந்தன. ஆனால் அவரை சுற்றியுள்ளவர்கள் பலரும், நீ ஒரு சாதாரண விவசாயக் குடும்பத்தில் பிறந்தவன், பெரிய கனவுகள் காண வேண்டாம் என்று கூறிக்கொண்டே இருந்தனர். அவர் அடிக்கடி தன் மனதில், நான் ஒரு பெரிய தொழிலதிபராகவே ஆக வேண்டும், என்னை நம்பிக்கையுடன் போராடினால் சாதிக்கலாம் என்று நினைத்தார். ஒரு நாள் அவர் தனது சிறிய விவசாயத்திலிருந்து கிடைத்த சிறிய பணத்தை வைத்து ஒரு கடை ஒன்றை ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் கடை மிகவும் சாதாரணமாக இருந்தது. பலரும் இது நீண்ட நாட்கள் நீடிக்காது என்று பேசினர். ஆனால் செங்குட்டுவன் நம்பிக்கையை விடவில்லை. எண்ணம் போல் வாழ்க்கை என்ற எண்ணத்தில் கடுமையாக உழைத்தார். நாளடைய நாளாக கடையின் வியாபாரம் வளரத் தொடங்கியது. பல ஆண்டுகள் கடந்து செங்குட்டுவன் சிறிய கடையை ஒரு பெரிய வர்த்தக நிறுவனமாக வளர்த்தார். அவரை ஏற்கனவே பழித்தவர்கள் இப்போது அவர் முன்னேற்றத்தை பார்த்து வியந்தார்கள். அவருடைய வெற்றிக்கு பின்னால் இருந்த ரகசியம் ஒரே ஒன்று: நாம் எப்படி நினைக்கிறோமோ அப்படியே வாழ்க்கை அமையும். நம்முடைய எண்ணங்களை நாமே கட்டுப்படுத்திக் கொண்டால் வெற்றியும் நம்மை தேடி வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஊக்கமளிக்கும் கதைகளுக்காக.